ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி என்ன அப்படின்னா ஒரு வெரைட்டி ரைஸ். அதுவும் என்னென்னா நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச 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 ப்ரியாணி. ப்ரியாணின்றது எல்லாருக்குமே பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியல, பட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை தான் இன்றைக்கி வந்து ரசித்து ரசித்து செஞ்சேன். ஸோ அதை நம்ம இன்றைக்கி பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு என்னென்னா நிறைய நான் வந்து வீடியோஸ் வந்து பார்த்துருக்கேன். என்ன அப்படின்னா ஸ்டார்டிங்கில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கறியெல்லாம் வந்து மேக்னேட் பண்ணி வைக்க மாட்டாங்க. ஸோ வந்துட்டு அப்படி அப்படியே நம்ம வந்து எடுத்து எடுத்து உள்ளே போடுவோம். வெங்காயம் தக்காளி தனித்தனியாக கட் பண்ணி எல்லாத்தையுமே உள்ளே போட்டு போடுற மாதிரி நம்ம வந்து சிக்கனையும் நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்து அப்படியே நம்ம உள்ளே போடுவோம். பட் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா மசாலா, தயிர், லெமன் இதெல்லாமே வந்து நல்லா மேக்னேட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். அதே மாதிரி என்ன அப்படின்னா இஞ்சி பூண்டு வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா தனியாக அரைச்சி நம்ம வந்து போடுவோம். ஸோ வந்து சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக என்ன அப்படின்னா அதில் வந்து அஞ்சு பொருள் இஞ்சி பூண்டு கூட நம்ம வந்து புதினா, கொத்தமல்லி, இன்னும் ஒரு பொருள் என்ன அப்படின்னா புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, சாரி இந்த அஞ்சு பொருள் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இஞ்சி பூண்டு கூட நம்ம வந்து சேர்த்து அரைச்சி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு வந்து இன்னும் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ வந்து நம்ம இலையா போடலாம். இலையா வந்து போடணும் கண்டிப்பாக. கொஞ்சம் அரைச்சி போட்டோம் அப்படின்னா அதுக்கான டேஸ்ட் வந்து அதுக்கான ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கும் பிரியாணியில். ஸோ அதுக்காக அரைச்சும் போட்டாச்சு, தனியாகவும் வந்து கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் அதே மாதிரி அதுக்கப்புறமா நம்ம நார்மலாக இப்போ நம்ம என்ன என்ன பண்ணுவோமோ அதே மாதிரி மேக்னேட் பண்ணி வச்சிருந்த கறியும் உள்ளே போட்டு நல்லா கிண்டிட்டு பண்ணிடலாம். ஸோ இது என்னது அப்படின்னா இதுக்கு நம்ம வந்து பிரிஞ்சால். ஸோ இதுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக சைடிஷ் நம்ம செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தனியாக போட்டு அதே மாதிரி பொருள் இதுக்கும். ஸோ அதுக்கு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா பண்ணுவோம்னா அஞ்சு பொருள் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, புதினா, கொத்தமல்லி, அப்புறமா மிளகா, இந்த மாதிரி இஞ்சி பூண்டு, இந்த மாதிரி அஞ்சு பொருள் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதே மாதிரி அதுக்கும் போட்டு எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு எள்ளு, அதுக்கப்புறமா சாரி அது என்னது ஆ வேர்க்கடலை. ஸோ இந்த மாதிரி பொருளை ஆட் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இப்போ பிரியாணி நம்ம வந்து கடையில் வந்து பிரியாணிக்கு சைடிஷாக என்ன கொடுப்பாங்க, பிரிஞ்சால் கொடுப்பாங்க இல்லையா, அதே மாதிரி அந்த கத்திரிக்காய் டேஸ்ட்டு நமக்கு வந்துடும். அதனால தான் அதை போட்டு பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ டேஸ்ட் வந்து ரொம்ப எம்மியாகவே இருந்துச்சு. ஸோ வந்துட்டு விசிலில் ஒரு ரெண்டு விசில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கத்திரிக்காவும் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் நமக்கு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு விசில் வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன் நல்லா வந்துடும். அது கூட நம்ம லைட்டாக அந்த புளிக்கு புளிப்புக்காக புளியை ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். அதை ஊற்றிட்டு அடுப்பில் வச்சு ஒரு மூணு விசில் வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம டேஸ்ட்டுங்க. பாருங்கள், இந்த பக்கம் வந்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சோடனே, ஆனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா எப்போவுமே வந்து என்ன பண்ணுவேன்னா, இப்போ வந்து ஒரு அளவுக்கு நம்ம வந்து அரிசி எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒன்றரை அளவுக்கு தண்ணி ஊற்றணும்னு சொல்லுவாங்க. நானும் ஊற்றி ஊற்றி பார்த்தேங்க. ஆனால் அது வந்து சரியாக செட் ஆகலை. ரிசல்ட் எப்படி வரும் அப்படின்னா, ஒன்று சாப்பாடு வந்திருக்காது, இல்லைன்னா ட்ரையாக போயிருக்கும். அதுக்கப்புறம் அது வந்து தண்ணி ஊற்றணும் அப்படின்னா அது நல்லா இருக்காது. இந்த வாட்டி நம்ம வந்து வேறு மாதிரி ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு அளவுக்கு ரெண்டு அளவுக்கு தண்ணி வச்சுருந்தேன். ஸோ சூப்பராக இருந்துச்சுங்க, நல்ல ஒரு எம்மியாக இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டு பார்த்து நல்லா இருந்துச்சு.